இது ஒனி நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் ராணுவத்தில் பெண் தளபதி மீது வன்முறை புகார். லென்ஸ்பர்க்கில் புதிதாக வந்தவர்களுக்கு அடித்த விவகாரம் தொடர்பில் ராணுவ விசாரணை ஆரம்பம். சுவிட்சர்லாந்தில் இன்று கடுமையான பனிப்பொழிவு. மத்திய அரசு போக்குவரத்து இடையூறுகள் குறித்த எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் கடுமையான புகலிட சட்டங்கள். குற்றவியல் புகலிட கோரிக்கையாளர்களை சிறையில் அடைத்து விரைந்து நாடு கடத்த மத்திய அரசு மற்றும் மாகாணங்களின் திட்டம். ஞாயிற்றுக்கிழமை வேலை நேர நீட்டிப்புக்கு தொழிற்சங்கம் எதிர்ப்பு. ஊழியர்களின் ஆரோக்கியமும் மன அழுத்தமும் குறித்து குரல் எழுப்பும் தொழிற்சங்கம். ஷாஃப்ஹவுசன் நகரில் கிரேன் ஒன்றில் ஏறிய கட்டுமானப் பணியாளர் ஒருவர் 30 மீட்டர் உயரத்தில் சிக்கிய சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு.
இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு.
நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச காரை அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
Bony App மற்றும் போனி யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சுவிஸ் இராணுவத்திலுள்ள ஒரு பெண் தளபதி லென்ஸ்பர்க்கில் புதிதாக பயிற்சிக்கு வந்த இராணுவ வீரர்களிடம் வன்முறையில் நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக இராணுவ நீதி அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இராணுவ செய்தித் தொடர்பாளர் ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகை ஒன்றுக்கு அளித்த தகவலில் சம்பந்தப்பட்ட நபர் இப்போது வேறொரு பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார் என தெரிவித்தார். தற்போதைய நடவடிக்கைகள் முடிந்ததும் வழக்கு குறித்து மேலும் மதிப்பீடு செய்யப்படும் என்றும், விசாரணையின் ரகசியம் காரணமாக வேறு எந்த தகவலையும் வழங்க முடியாது என்றும் இராணுவம் தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட புதிதாக வந்த வீரர்களில் ஒருவர் இந்த சம்பவத்தை ஒரு இணையதளத்திற்கு விவரித்தார். அந்த இளைஞன் இரண்டு தோழர்களுடன் ரோந்துப் பணியில் ஈடுபட்டிருந்த போது அனுமதிக்கப்படாத நிலையில் பீர் வாங்க ஒரு சேவை நிலையத்தில் நின்றுள்ளனர். குறித்த பெண் அதிகாரி இதை பற்றி அறிந்து உடனடியாக அவர்களையும் அவர்களது நண்பர்களையும் ஜிம்மிற்கு வரவழைத்துள்ளார். அங்கு அவர் அவர்களது தொலைபேசிகளை பறிமுதல் செய்துள்ளார். அதன் பின்னர் புதிய இராணுவ வீரர்களின் மார்பு பகுதியில் மீண்டும் மீண்டும் அடித்ததாகவும் ஒரு வகுப்புத் தோழனை தள்ளிவிட்டு மற்றுமொருவரை அறைந்ததாகவும் அந்த இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இன்று திங்கட்கிழமை அதிக உயரமான பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுவதால் மத்திய அரசு மூன்றாம் நிலை அபாய நிலையை அறிவித்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 1000 மீட்டருக்கு மேல் உள்ள பகுதிகள் குறிப்பாக பாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கு குறிப்பிடத்தக்க போக்குவரத்து இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பனிப்பொழிவுடன் பலத்த காற்றும் வீசும் என்று வானிலை ஆய்வு மையங்கள் எச்சரித்துள்ளன. மீட்டியோ சுவிஸ் இன் கூற்றுப்படி 1200 மீட்டருக்கு மேல் உள்ள பகுதிகளில் 10 முதல் 30 சென்டிமீட்டர் வரை புதிய பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 1600 மீட்டருக்கு மேல் உள்ள பகுதிகளில் இது 50 சென்டிமீட்டர் வரை பெய்யக்கூடும். இந்த பனிப்பொழிவு இன்று மதியம் முதல் மாலை வரை மிகவும் தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வானிலை மாற்றம் சாலை போக்குவரத்து மற்றும் விமானப் பயணங்களில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் பொதுமக்கள் பயணங்களை திட்டமிடுவதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் குற்றவியல் புகலிடக் கோரிக்கையாளர்கள் மீதான சட்டங்களை கடுமையாக்குவதற்கு மத்திய அரசும் மாகாணங்களும் திட்டமிட்டு வருகின்றன. குற்றவியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவோரை தொடர்ந்து சிறையில் அடைத்து விரைவாக நாடு கடத்த வேண்டும் என்பதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம். குடியேற்றத்திற்கான மாநிலச் செயலகம் இந்த திட்டத்தை அவசரமானது என்று வகைப்படுத்துகிறது. மேலும் SP கூட்டாட்சி கவுன்சிலர் பீட் ஜான்ஸ் குற்றவியல் புகலிடக் கோரிக்கையாளர்கள் உள்ளனர், நாங்கள் அவர்களை அடைக்க வேண்டும் என்று கூறியது தற்போது அரசின் உறுதியான நிலைப்பாட்டை காட்டுகிறது. இந்த திட்டங்கள் அந்நியர் மற்றும் ஒருங்கிணைப்புச் சட்டம் மற்றும் புகலிடம் சட்டம் ஆகியவற்றில் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஷெங்கன் ஒப்பந்தத்தின் புதிய விதிகளும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். எனினும் சுவிஸ் அகதிகள் உதவி அமைப்பிடமிருந்து விமர்சனம் எழுந்துள்ளது. அவர்களின் செய்தித் தொடர்பாளர் லியோனல் வால்டர் கட்டாய நடவடிக்கைகளை மேற்கொள்வது பாதிக்கப்பட்ட மக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தின் மீதான கடுமையான மீறலாக இருக்கும் என்று எச்சரித்துள்ளார். அத்துடன் தற்போதுள்ள சட்டங்களே போதுமானது என்றும் அவர் வாதிடுகிறார். இருப்பினும் சுவிஸ் அரசு குற்றங்களில் ஈடுபடும் புகலிட கோரிக்கையாளர்கள் மீது கடுமையான சட்டங்களை கொண்டு வருவதில் உறுதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் முன்னணித் தொழிற்சங்கமான யூனியா ஞாயிற்றுக்கிழமை வேலை நேரத்தை நீடிப்பதற்கான திட்டங்களுக்கு மீண்டும் தனது கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்த நடவடிக்கை விற்பனை ஊழியர்களின் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று யூனியா கருதுகிறது. வலைஸ் மாகாணத்தில் நடந்த அதன் மாநாட்டின் கடைசி நாளான நேற்று ஞாயிற்றுக்கிழமை வேலை நேரங்களின் எண்ணிக்கையை விரிவுபடுத்தும் திட்டங்களை யூனியா வன்மையாக கண்டித்ததாக ஓர் அறிக்கை கூறுகிறது.
யூனியா சுட்டிக்காட்டியுள்ளபடி, விற்பனை தொழிலாளர்கள் ஏற்கனவே ஒழுங்கற்ற வேலை நேரம், குறைந்த ஊதியம் மற்றும் அதிக மன அழுத்தத்தை அனுபவிக்கின்றனர். எனவே வேலை நேரத்தை நீட்டிப்பது அவர்களின் சுமையை மேலும் அதிகரிக்கும். அத்துடன் மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதிநிதிகள் ஞாயிற்றுக்கிழமையை ஓய்வு நாளாக பராமரிக்கவும், ஊழியர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மோசமடைவதை தடுக்க பாராளுமன்றம் உறுதியளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் சுவிஸ் தொழிற்சங்கங்கள் அனைத்தும் 2026ஆம் ஆண்டிற்கான ஊதிய உயர்வை வழங்குமாறு கோரியுள்ளன. ஷாஃப்ஹவுசன் நகரில் 30 மீட்டர் உயரமுள்ள கிரேன் ஒன்றில் ஏறிய 20 வயது கட்டுமான பணியாளர் ஒருவர் அதில் சிக்கித் தவித்த சம்பவம் ஒன்று நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. அதிகாலை வேளையில் கட்டுமானப் பணிக்காக உடலில் பாதுகாப்புக் கயிறுகளுடன் கிரேனில் ஏறிய அந்த இளைஞர் எதிர்பாராத விதமாக கிரேனிலேயே சிக்கிக் கொண்டுள்ளார். அவரால் சுயமாக கீழே இறங்க முடியாத நிலையில் சுமார் 7:30 மணியளவில் வீதியால் சென்ற பெண் ஒருவர் அவரை கவனித்து அவசர உதவியை நாடியுள்ளார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசாரும் தீயணைப்பு படையினரும் கிரேனை அருகிலிருந்த கட்டடம் ஒன்றுக்கு அருகே நகர்த்தி ஏணி ஒன்றின் உதவியுடன் அந்த இளைஞரை பத்திரமாக மீட்டனர். உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் தற்போது நலமாக உள்ளார். எனினும் அவரை மீட்பதற்காக செலவான முழுத் தொகையையும் அந்த இளைஞரே செலுத்த வேண்டும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.